பரையன்தாங்கல் ஊராட்சியில் புதிய கண்காணிப்பு கேமரா மாவட்ட SP Saravanan துவக்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருகே உள்ள பரையன்தாங்கல் ஊராட்சிக்குட்பட்ட பழம்பூண்டி கிராமத்தில் பொதுமக்களின் பாதுகாப்பை கருதி புதிய கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணி நடைபெற்றது. முன்மாதிரி கிராமமாக அரசால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள பரையன்தாங்கல் ஊராட்சியில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளுடன் கிராம மக்களின் பாதுகாப்பை மேலும் உறுதி செய்யும் வகையில் ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை தலைமையில் இந்த கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்பட்டன. இதனையடுத்து புதிய கண்காணிப்பு கேமராவை விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் மக்கள் பயன்பாட்டிற்காக குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் காவல்துறை அதிகாரிகள், ஊராட்சி நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
எந்த அளவுக்கு வந்து படிப்பு முக்கியமோ அவங்களுடைய விளையாட்டு வந்து முக்கியம். அதே போல் அவங்க சின்ன வயசுலேயே வந்து நம்ம பசங்களுக்கெல்லாம் வந்து அவங்க அவங்க வேலையை வந்து அவங்களா வந்து பண்ணிக்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன கடமைகள், அந்த சேமிக்கின்ற அந்த பழக்கம், அது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் வந்து நம்ம ஆரோக்கியம் வந்து செலுத்தினா போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன பசங்களுக்குள்ளும் எப்படி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எரிமலைக்கு ஒப்பான ஆற்றல் வந்து ஒவ்வொரு குழந்தைகிட்டே இருக்கின்றாங்க. அதை நம்ம சரியான அளவில் வெளிக்கொணர்றது கிடையாது. ஸோ அந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி ஒரு ஊராட்சி தலைவர் இருக்காருன்னா அவர் மூலியமாக கண்டிப்பாக வந்து அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி நம்மளை வந்து ஏதாவது ஒரு துறையில் வந்து சாதிக்கலாம். மிக்க நன்றி. மிக அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் வந்து மிக்க நன்றி.